என் புள்ளைய நானே கண் நிறைஞ்சு கொண்டு போய் நல்லவன் நம்பி கொண்டு போய் 3 மாசத்துல காவு கொடுத்துட்டேன். புள்ள பொறுத்து சாவரனே அவங்ககிட்ட ஒரு இன்ட்டு கொடுக்கவே இல்லைம்மா. அம்மா நான் அவங்ககிட்ட டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றேன் கேட்குறேன், கொடுக்க மாட்டேன்னா நீ இது எல்லாம் சொல்லிடுவ போட அப்படின்னா கண்டிப்பா கையெழுத்து போட்டுருவ, நான் அவங்ககிட்ட விடுதலை வாங்கிட்டு வந்துடணும்மா, நான் நிம்மதியா இருக்கிறேன் அப்படின்னா. தங்கா நான் இது தெரியாதனமா என்னன்ட்டேன்னா என் புள்ள வேணும் தெரியும் தங்க, ஒரு வருஷம் இவன் பிடிக்கலன்னா ஒரு வருஷம் கழிச்சு ஏதாவது பார்த்து பண்ணானோன்னு கேக்குறா. நான் என்ன நாயாமா நாய்தாம இது இல்லைன்னா இதுன்னு போவேன், இந்த வயிற்றுல பிறந்துட்டு இன்னொருத்தனை கட்ட போவனா? நீ வந்த நல்லவனா கெட்டவனா என் வாழ்க்கையில அவன் எந்த ஆம்பளையும் இல்லை. நான் நிறைய நல்லா செய்யறதுக்கு பிறந்திருக்கேன்னு என்னமோ என் தம்பி இருக்கிற தம்பி பார்த்துட்டு நான் நிறைய நல்லா பொறுத்தாரு இந்த என்னால எதுக்கு இந்த முடிவு எடுத்தேன்னே தெரியலீங்க. கடைசியா அவங்க சொந்தத்துல இருந்து வந்து கூப்பிட்டு நாகராஜுங்கிற ஒருத்தர் கூட பேசினோம். அவங்க மேல இவளுக்கு கொஞ்சம் ஒரு மரியாதை, கோயிலுக்கு போயிட்டு வர பெரியப்பா வரிப்பானா எல்லாம் கேட்டாரு, எல்லாம் சொன்னாரு. கடைசியா இதெல்லாம் இருக்கிறதா பிரிஞ்சு போனா அவங்க அப்பா அம்மாவெல்லாம் வெளியில போறவங்க எல்லாம் கேவலமா பார்ப்பாங்க, உங்க அப்பாவெல்லாம் யாரும் மதிக்க மாட்டாங்க, உங்க அம்மா அப்பாவெல்லாம் வெளியில தலை காட்ட முடியாதுன்னு சொன்னோடனே பயந்துட்டாளோ என்னமோ. அவ வந்து இன்னொரு கல்யாணம் அவ ஐடியாவிலே இல்லை, இன்னொரு கல்யாணம் பண்றதால அசிங்கம் இல்லையான்னு அவகிட்டயே சொன்னாங்க. அந்த பிள்ளை அதெல்லாம் புழுங்கிடுச்சு. நான் அவர் நல்ல நோக்கத்துல சொல்லியிருப்பாரு, அதைத்தான் நான் அப்படி நினைச்சிட்டேன், புள்ள சேர்ந்து வாழ்ட்டுன்னு நான் சொல்லியிருப்பாருன்னு அப்படி நினைச்சிட்டேன். அந்த வார்த்தையை அவ எப்படி எடுத்துக்கிட்டாலும் எனக்கு புரியல. ஆனா அவ அந்த பையன் தான் கோயிலுக்கே வரலையே. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரத்திலேயே திருச்சிக்கிட்ட நாங்க பெருமா கோயிலுக்கு போயிட்டு வரோம், எங்களுக்கு வேண்டுதல் இருக்குதுங்க மாப்பிள்ளை போயிட்டு வரலாங்காட்டி திருப்பதியுமே முருகர் கோயிலுக்கு தான் வருவேன், என்னை அனாவசியமா கோயிலுக்கெல்லாம் கூப்பிடாதீங்கட்டாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரே வாரத்தில் பிள்ளைய தனியா கோயிலுக்கு கூப்பிட்டு போறேன்ப்பா. அந்த பையன் எங்கேயுமே கூப்பிட்டு போறது இல்லை.